சமந்தா சமீபத்தில் பேசின ஒரு விஷயம் ரொம்ப பெரிய வைரலாக இருக்குது. ஒரு சில பேர் பயங்கரமாக ட்ரோல் பண்ணி வந்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு சில பேர் வந்துட்டு நீங்களா தானே உங்கள் வாழ்க்கையை கெடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு அவங்க கிட்ட சொல்லி வந்துக்கிட்டு இருக்காங்க. அதாவது சமீபத்தில் சமந்தா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எனக்கு குழந்தைங்கன்னா ரொம்ப பிடிக்கும், நான் வந்துட்டு கர்ப்பமாகி குழந்தை பெற்றுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. Which means இந்த மாதிரி வந்துட்டு வாடகை தாய் அந்த மூலம்லாம் இல்லாமல் நானே வந்துட்டு ப்ரெக்னென்ட் ஆகி குழந்தை பெற்றுக்கணும், எனக்கு நிறைய குழந்தைகள் பெற்றுக்கணும்னு ஆசை இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ இது எதனால் சொன்னாங்க அப்படின்னு தெரியல. ஏற்கனவே அவங்களுக்கு டிவோர்ஸ் ஆகிடுச்சு. இப்போ வந்துட்டு இன்னொரு ரிலேஷன்ஷிப்பில் இருக்கேன் அப்படின்ற மாதிரி இவங்க ஓப்பனாக சொல்லவே இல்லை. இரண்டாவது திருமணம் பண்ணிப்பாங்களான்னு சொல்லி கேட்டிங்கன்னா அதுவும் வந்துட்டு விருப்பம் இல்லை அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. தென் அதுக்கப்புறம் எப்படி வந்துட்டு இவங்க ப்ரெக்னென்ட் ஆகிட்டு குழந்தை பெற்றுக்க முடியும் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. ஸோ ரெண்டாவது இன்னொன்று என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஸோ இப்போ வந்துட்டு அவங்களுக்கு கணவர் கிடையாது, தனியாக தான் வாழ்ந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க வந்து நாகை சேதனை டிவோர்ஸ் பண்ண விஷயம் நம்ம எல்லாருக்கும் ரொம்ப நல்லாவே தெரியும். அப்படி இருக்கும் பட்சத்தில் வந்துட்டு உங்களுக்கு குழந்தைங்க நிறைய பெற்றுக்கணுமா அப்படின்றபோது நிறைய பேர் காமெடியாக வந்துட்டு நாங்கள் வேணால் அதுக்கு ஹெல்ப் பண்ணலாமா அப்படின்ற மாதிரி நிறைய பேர் மீம் போட்டு அவங்கள பயங்கரமாக கலாய்ச்சி வந்துக்கிட்டு இருக்காங்க. சமீபத்தில் வந்துட்டு சமந்தா ரொம்ப டிப்ரெஷனில் இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதுக்கேற்ற மாதிரி அவங்க வெளியிட்டிருக்க ஸ்டேட்மெண்ட் எல்லாமே வந்துட்டு முன்னுக்கு பின் கொஞ்சம் முரணாகவே இருந்து வந்துக்கிட்டு இருக்கு. ஸோ நான் வந்துட்டு ப்ரெக்னென்ட் ஆகி குழந்தை பெற்றுக்கணும், நிறைய குழந்தை பெற்றுக்கணும், எனக்கு குழந்தை பெற்றுக்கணும்னு ஆசை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது வந்துட்டு பார்த்தீங்கன்னா கல்யாணமும் செஞ்சுக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. மூணாவது பார்த்தீங்கன்னா, ஸோ சில வருடங்களாக என்னோட படம் எதுவுமே வரல, என்னோட படம் எதுவுமே ஓடவும் இல்லை இதுக்கு முன்னாடி நடிச்சதும். ஸோ ஆனால் இப்போ தான் நான் ரொம்ப தெளிவாக இருக்கேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் எதுக்காக சொல்கிறாங்க, ஏன் சொல்கிறாங்கன்னு தெரியல. பட் ஆனால் டெய்லி வந்துட்டு ஏதாவது ஒரு விஷயங்களை வந்துட்டு தெரிவித்து வந்துக்கிட்டே இருக்காங்க. சமந்தாவுக்கு என்னதான் ஆச்சு, ஏன் இப்படிப்பட்ட ஸ்டேட்மெண்ட்ஸ்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சில பேர் சொல்லி வந்துக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கே ரொம்ப நல்லா தெரியும், சமந்தாவுக்கு வந்துட்டு ஒரு டிசீஸ் இருந்துச்சு. ஸோ அந்த டிசீஸால் வந்துட்டு அவங்களால நடிப்பில் சரியாக கவனம் செலுத்த முடியல. அதை தாண்டி அவங்க நடித்த 2-3 படங்கள்லாம் வந்துட்டு ரொம்பவே அட்டு ஃப்ளாப் ஆகிடுச்சு. ஸோ இதனால் டிப்ரெஷனில் இருந்தாங்களாம். ஜிம்முக்கு போகிறப்ப அவங்கள வந்துட்டு கேமராமேன்லாம் டார்ச்சர் பண்ணது, இது குறித்தெல்லாம் ரொம்ப அக்ரெசிவாக வந்துட்டு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டு இருந்தவங்க திடீர்னு இப்போ இந்த மாதிரி வந்துட்டு நகைச்சுவையான ஸ்டேட்மெண்ட்ஸும் ட்ரோல் பண்ணுற மாதிரி ஸ்டேட்மெண்ட்ஸும் வெளியிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்களே அப்படின்ற மாதிரி ரசிகர்கள் எல்லாமே ரொம்ப குழப்பத்திலிருந்து வந்துக்கிட்டு இருக்காங்களாம். ஸோ இது சம்மந்தமாக உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு 60 செகண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.